ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கல்யாண சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கல்யாணத்தில் கொடுக்குற சாம்பார் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை வீட்டிலே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பாருக்கு ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் இப்போது நான் மஞ்சள் பூசணிக்காவை இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்க போகிறேன். இது சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்குங்க. அதே சமயத்தில் சாம்பாரும் நல்லா திக்காக இருக்கும். இந்த கல்யாண சாம்பார்லலாம் கண்டிப்பாக இதை சேர்ப்பாங்க. இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் சீக்கிரமாக பருப்பு வேகும், அதனால் இதை மூடி போட்டு ஒரு 5-6 விசில் வச்சு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ப. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் ஆற விட்டுருங்கங்க. இப்போது இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. அது நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா கலர் மாறி வரணும். அந்த ஈரப்பதம்லாம் போய் இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வரணுங்க. இப்போது இதையுமே அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதும் இதை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அதில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பீன்ஸ் இல்லைனா அவரைக்காய், முருங்கைக்காய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுக்கிறேங்க. இப்போ காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இதில் நான் வேக வச்சு வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கிறேங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போது இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இது நல்லாவே திக்காகி வரும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததும் இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இதை மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. தாளிப்புக்கு ஒரு குழிக்கரண்டியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதை சேர்த்துட்டு தாளித்து அந்த சாம்பாரில் கொட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி இட்லி கூட தாங்க சர்வ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கல்யாணத்தில் செய்கிற சாம்பார் மாதிரியே நல்லா வாசனையாக இருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான சாஃப்டான இட்லி கூட நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு கணக்கே தெரியாது. இதை இட்லி கூட மட்டும் இல்லைங்க, ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் கெஸ்டெல்லாம் வந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே உங்களை பாராட்டிட்டு போவாங்க. அவ்வளோதாங்க, நான் சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறேன். என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் happy cooking and thanks for வாட்சிங்.